இல்லம் அது தேவாலயம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்துக்குரிய தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி மூன்றுல ஆறாவது வசனம் வாசிக்கலாமா? ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒடுக்குதல் இல்லைங்களா? அநேக இடங்கள்ல ஒடுக்குதல் நம்மளால பார்க்க முடியும். வேதத்துல எங்க ஒடுக்குதலை பார்க்கிறோம் அப்படின்னா, அடிமையாய் பிடித்து கொண்டு போகப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்கள். எகிப்து தேசத்துல ஒடுக்கப்பட்டார்கள் இல்லைங்களா? அவங்களுக்கு நார்மலான லைஃப் கிடையாது, ஒரு அப்நார்மல் லைஃப். அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கை வாழ முடியாது, அடிமைத்தன வாழ்க்கை. அவங்க என்னதான் கோசேன் நாட்டுல குடியிருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர்களை செய்யறாங்க, அடிமைத்தன வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்க, அவர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுவதை கர்த்தர் விரும்பல. அதனாலதான் மோசேயை என்ன செய்தாரு, உருவாக்கி அனுப்பினார். மோசேயை சும்மாலாம் உருவாக்கல. அவன் நாணற்பெட்டியில வைக்கப்பட்ட நாளிலிருந்து, பிறந்த நாளிலிருந்து, பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அவன் மேல ஒரு தரிசனத்தை வைத்து அவனை பிறக்க வைத்து அந்த கிரிட்டிக்கலான நேரத்துல அவனை காப்பாற்றி அரண்மனையில வளர்க்க வைத்து சகல தந்திரங்களையும் சகல ஆஹ் என்ன செய்யறாங்க, அந்த எகிப்து தேசத்தினுடைய எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்டு அவன் அப்படியே தீரினவனா அவன் அங்க வைத்திருந்து பின்பு வனாந்திரத்துக்கு அனுப்பி அவனை புடமிட்டு எண்பது வயதுல அவனை செலக்ட் பண்ணி கர்த்தர் என்ன செய்யறாருங்க, ஒடுக்கப்படுகிற இஸ்ரவேலை காப்பாற்ற கர்த்தர் அனுப்புகிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஒடுக்கப்படுறீங்கன்னா உங்களுக்காக நிச்சயமா ஒருத்தர் வந்திருக்கணும். அவர் தான் இயேசு கிறிஸ்து. ஆமென். அன்றைக்கு இஸ்ரவேலருக்கு ஒரு மோசே மாதிரி இன்றைக்கு உங்களுக்காக எனக்காக ஒரு இயேசு கிறிஸ்து. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, மோசே கூட என்ன செஞ்சுட்டாருங்க, கானானுக்குள்ள கொண்டு போலங்க. கானானுக்கு அந்த கார்னர் வந்த அடுத்த செகண்ட் என்ன செஞ்சுட்டாருங்க, அவர் மரிச்சு போயிட்டார். அவர் கானான கண்ணாலதான் பார்த்தார், ஆனா உள்ள பிரவேசிக்க முடியல. ஆனா நீங்களும் நானும் அப்படி இல்லை, உங்களுக்கு எனக்கும் அப்படி இல்லை. ஒரு பெரிய பாக்கியம் இருக்கிறது, கானானுக்குள் பிரவேசித்து அதற்குள்ளாக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற மணவாளனுடைய ஸ்தலத்துக்குள்ள நீங்களும் நானும் போக போறோம். ஆமென், அல்லேலூயா. மோசே மாதிரி இல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடைசி வரை நம்ம என்ன செய்வார், கானானுக்குள்ள கொண்டு போய் நடத்துவார். ஆமென். அதனால அந்த விஷயத்துல நம்ம ஒடுக்கப்பட்டாலும் ஒரு சந்தோஷம். காரணம், நம்ம எங்க இருக்க போறோம், அவரோடு கூட ஆளுகைக்குள்ள இருக்க போறோம். ஆமென். அதனால அந்த ஜனங்களை மோசே விடுவித்த மாதிரி இன்றைக்கு ஒடுக்கப்படுகிற உங்களை கர்த்தர் விடுவிப்பார். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நீதி செய்வார், நியாயம் செய்வார். ஒருவேளை நீங்க இருக்கிற இடத்துல, வேலை ஸ்தலத்துல, உங்க வீட்டுக்குள்ள, உங்க ஊழியத்துல உங்க நீதி கேட்கப்படாம இருக்கலாம், உங்க நியாயம் விசாரிக்கப்படாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் அதை நித்த நித்தம் விசாரித்து கொண்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் எவ்வளவு நன்மைகள் செய்யறேன், ஆனா அதுக்கான ஒரு ரிசல்ட்டையும் காணோம். எவ்வளவு உதவி செய்யறேன், அதுக்கான ஒரு ரிசல்ட்டையும் காணோம். யார் யாரோ எப்படி எப்படியோ இருக்காங்க, ஆனா நான் உத்தமமா இருக்கிறேன், அதுக்கான ஒரு ரிசல்ட் இல்லை. இதுதான் நீதி. ஆமேன். அதுக்கான நியாயத்தை கர்த்தர் கட்டாயம் செய்வார். ஆமேன், அல்லேலூயா. அப்படியே யோசிச்சு பாருங்களேன், யோசு அந்த யோசேப்பை பிடித்த போது அவன் வாலிப பிள்ளை, அவன் வாலிபத்துல என்ன வேணா செஞ்சிருக்கலாம். அப்பா இல்ல, அம்மா இல்ல, நண்பர்கள், அண்ணன் இல்ல, கூட சித்தப்பன், பெரியப்பா, மாமா, மச்சான் ஒருத்தனும் இல்லை. ஆனா அவன் என்ன தப்பு பண்ணிருக்கலாம், ஆனா நீதியா இருந்தான். ஆமென். நீதின்னு வேதத்துல எங்கெல்லாம் வாசிக்கிறீங்களோ அங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துன்னு எழுதி வச்சுக்கோங்க. ஆமென். அப்ப அவன் இயேசுவோடு இருந்தான், நீதியா இருந்தான். அதனால்தான் அவன் நியாயம் விசாரிக்கப்பட்டது. அவன் நியாய சங்கத்தில், நியாய ஸ்தலத்துல அவன் ஒரு அதிகாரியா மாற்றப்பட்டான். ஆமென். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்க நியாயம் நீதி எல்லாம் விசாரிக்கப்பட்டு அது நிச்சயமா உங்களுக்கு பலனாய் மாறப்போகிறதுனால ஒடுக்கப்பட்டிருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையா இருக்கிறீங்களா? அடிமைப்பட்டிருக்கிறதா நினைக்கிறீங்களா? கடன்ல இருக்கிறீங்களா? வியாதியில இருக்கிறீங்களா? பிரச்சனையில இருக்கிறீங்களா? போராட்டத்துல இருக்கிறீங்களா? எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்படி வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விடுவிப்பார். ஆமேன். உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறனால இன்னைக்கு சத்தியத்தை கேட்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கண்ணீரோடு வேதனையோடு மன்றாட்டோடு என் நீதி கேட்கப்படலை, என் நியாயம் விசாரிக்கப்படலை, நான் என்ன செய்வேன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீதி செய்வீர. ஒடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் அப்படியே செய்த கிருபைக்காக நன்றி. இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய்
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, அழுகையின் பள்ளத்தாக்கே உருவ நடந்து அதை நீரூட்டாக்கி கொள்ளுகிறார்கள். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் காணப்படுவது கண்ணீரா? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, அழுகையே எனக்கு வாழ்வாயிற்று என்று கதறும் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதிருங்கள்.
ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த புதிய நாளில் நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
உங்கள் கண்ணீரை துடைக்கும் இயேசு உங்களுக்கு ஒரு புதிய நீரூற்றை உண்டாக்குவார்.
இன்றைய நாளிலும் இருபதாம் தேதி பத்தாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கள்.
நீர் ஏரிகளை உண்டாக்கும் தேவன் உங்கள் வாழ்வில் செழிப்பான நீரூற்றை உண்டாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தர பாதைதான், ஆனாலும் அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கவில்லையா? காடைகளை கொடுக்கவில்லையா? கசப்பான மாறாவை மதுரமாய் மாற்றவில்லையா? செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லையா? இவ்வளவு செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புக்களை மதுரமாய் மாற்றப் போகிறார். பாலைவனமான உங்கள் வாழ்க்கையை சோலைவனமாக்கப் போகின்றார். கரடு முரடான பாதையை பளிங்கு கற்களால் மாற்றப் போகிறார். அந்த தேவாதி தேவனை நம்பிக்கையோடு பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி நான்காவது சங்கீதம் பதினான்காவது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களுக்கான சுதந்திரங்களை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தடைகளாக காணப்படுகின்ற தீங்குகளை அகற்றி ஆசிர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல சோதனைகள், வேதனைகள் மத்தியில் அனுதினமும் பல சவால்களை சந்தித்து கொண்டும் தாங்கிக் கொண்டும் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள். வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. இன்றைக்கும் நீங்கள் போராடி கொண்டு இருக்கின்ற உங்களின் சூழ்நிலைகளில் உங்களை நெகிழ விடாமலும் உங்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காய் அனுக்கிரகம் பண்ணியுள்ளார். இனி நீங்கள் போராட தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார், விடுவிப்பார். ஆகவே வார்த்தையை விசுவாசிங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கும் நாம் அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே கர்த்தரின் சுதந்திரமாகிய ஜனங்களுக்கும் எருசலேமின் சபைகளுக்கும் மிகுந்த துன்பத்தை கொடுத்த சவுலை குறித்து பார்ப்போமானால், சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தியும் கொலை செய்யும்படியும் செய்து வந்தான். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகின்றாய் என்று கேட்க, நீ துன்பப்படுத்துகின்ற இயேசு நானே என்று சொல்லி முடித்தவுடன் சவுலின் கண் பார்வை போனது என்றும், மீண்டும் கர்த்தரால் அனனியா மூலம் கண் பார்வை கிடைக்க பெற்று பின்பு அவன் புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்கும்படி தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான் என்பதை நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் கூட அநேக வழிகளில் சத்துரு உங்களுக்காய் முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஆசிர்வாதங்களை கெடுத்தும், பற்றாக்குறைகள், தடைகள், பலவீனங்கள், சரீரத்தில் வியாதிகளை தந்தும், சமாதானத்தை இழக்கச் செய்தும், முன்னேற்றத்தை கெடுத்தும், நஷ்டங்கள், இழப்புகளை தந்தும், வாழ்வதா சாவதா என்ற விரக்தியில் ஆத்துமாவிலே நெகிழ்ந்து போயும் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றவர்களே, கர்த்தர் தம்முடைய சுதந்திரமாகிய உங்களை அவர் கைவிடாமல் சவுலின் தந்திரங்களை, சூழ்நிலைகளை இன்றைக்கு குருடாக்குகின்றார். அவைகளை வாய்க்காதே போக பண்ணுகின்றார். இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையை குறித்து கவலைப்பட்டு கொண்டு பயந்து போய் காணப்படுகிறீர்களோ அவைகள் இன்றைக்கு செயலற்று போகும்படி செய்கின்றார். உங்களுக்கு எதிராய் எழும்பி நின்ற ஆக்கிரமிப்புகளை, ஆரவாரங்களை, அடக்க நினைக்கிறவைகளை, அதன் வல்லமைகளை, செயல்களை அழிக்க நினைக்கின்ற எண்ணங்களை யாவற்றையும் கீழே விட பண்ணுகின்றார். அவைகள் மீண்டும் தலை தூக்காதபடி செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் எவைகளெல்லாம் உங்களுக்கு எதிராய் தீவிரித்து புறப்பட்டு வந்ததோ அந்த தீமைகளை எல்லாம் நன்மைகளாக மாற்றுகின்றார். சவுல் யாரையெல்லாம் அழிக்க நினைத்தானோ, ஒடுக்கினானோ, அங்கெல்லாம் பவுலாய் மாறி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஜீவனை, சமாதானத்தை, கிருபையை பேசினான். அப்படியாகவே எங்கெல்லாம் உங்களுக்காய் தீமைகள் விதைக்கப்பட்டதோ அவைகளையெல்லாம் இன்றைக்கு நன்மையான விருட்சங்களாக முளைக்க பண்ணுகின்றார். தீமை செய்ய நினைத்தவர்களை உங்களுக்கு நன்மை செய்யும்படி புறப்பட்டு வரும்படி கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகின்றார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளை குறித்து கவலைப்படாமல் கர்த்தரையும் அவரின் வார்த்தையையும் விசுவாசியுங்கள். ஆசிர்வதிக்கப்படுவீர்கள், சமாதானத்தை காண்பீர்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழவிடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த புதிய நாளில் நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இருபதாம் தேதி பத்தாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்பொழுது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்கள், இந்த வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார் என்று சொல்லி நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கிற பகுதி இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கிறிஸ்தவனும் இடைவிடாமல் இந்த நாட்களிலே அந்த ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பார்களா இருந்தால் அந்த தேவன் நம்முடைய நெருக்கங்களிலே இருந்து, நம்முடைய உபத்திரவங்களிலே இருந்து, நம்முடைய நோய்களிலே இருந்து நம்மை இந்த நாட்களிலே விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற நெருக்கங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற கலக்கங்கள் இந்த நாட்களிலே நான் இந்த காரியத்தை எப்படி செய்வேன், எதை செய்து முடிப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சில வேளைகளிலே நாங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாட்களிலே ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு ரகசியம் என்னவென்றால், ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இடைவிடாமல் ஆராதியுங்கள். இடைவிடாமல் நீங்கள் ஆராதிக்கிற வேளையிலே தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். வல்லடிக்கு தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். மனுஷனுடைய அதாவது மனுஷனுடைய பார்வையிலே கர்த்தருடைய பிள்ளைகளே அவர்கள் பார்க்கிற சில வேளைகளில் சிலருடைய பார்வை மனுஷனை கொல்லும்படியாக பார்க்கிற பார்வையாக இருக்கும். அப்படிப்பட்ட பார்வையிலிருந்து தேவன் தப்புவிக்கிறார். உபத்திரவங்களிலிருந்து தப்புவிக்கிறார். நெருக்கத்திலிருந்து தப்புவிக்கிறார். தேவன் இந்த நாட்களிலே நம்மை தப்புவித்து இந்த நாட்களிலே நடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை தப்புவிக்கிற தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும். அன்பு சகோதரனே சகோதரி, இந்த வேத பகுதியிலே பாருங்கள், இங்கே தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்கள். அங்கே அவர்கள் என்ன செய்தார்களாம்? அந்த பகுதியிலே நாங்கள் வாசிக்கிற வேளையில சொல்லப்படுகிறது, அங்கே கட்டளை பிறப்பிக்கப்பட்ட வேளையிலேயே தானியேலை கொண்டு வந்து சிங்க கெபியிலே போட்டார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆனாலும் பாருங்கள், அங்கே சிங்க கெபியிலே போடுகிற வேளையிலே அங்கே அதே ராஜா தான் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், அதே ராஜா தான் உத்தரவிட்டவர், அதே ராஜா தான் இந்த நாட்களிலே அங்கே சொல்லுகிறார். இந்த நாட்களிலே தானியேலே நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு பாருங்கள், இந்த ஜனங்களுடைய நெருக்கத்து நிமித்தம் ராஜா அந்த கட்டளையை பிறப்பித்தது மட்டுமல்ல, சொன்ன வாக்கை இந்த நாட்களிலே காப்பாற்ற வேண்டும். ஆனாலும் இந்த நாட்களிலே தானியேலுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறார். ஏனென்றால் தானியேலுடைய ஜெபம் அப்படியாக இருக்கிறது, தானியேலுடைய சுபாவம் அப்படியாக இருக்கிறது, தானியேலுடைய நடைகள், தானியேலுடைய செயல்கள் எப்படியாக பார்க்கிற ராஜா பார்த்த வேளையிலே இந்த தானியேலோடு ஒரு வித்தியாசமான காரியம் இந்த நாட்களில் இருக்கிறது மட்டுமல்ல, இந்த தானியேல் ஆராதிக்கிற தேவன் இப்படிப்பட்ட ஒரு வல்லமுள்ள தேவனா என்று சொல்லி இந்த நாட்களிலே அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி ஒன்று இந்த நாட்களிலே எழும்புகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதனாலதான் அந்த ராஜா சொல்லுகிறார், தானியேலே நீ இடைவிடாமல், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நாங்கள் சற்று பார்ப்போமா இருந்தால், இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்த தேசத்திலே இருந்தாலும், எந்த பட்டணத்திலே இருந்தாலும், எந்த தீவிலே இருந்தாலும், எந்த நகரத்திலே இருந்தாலும் நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இடைவிடாமல் ஆராதிக்கிறீங்களா? காலையிலே ஆராதிக்கிறீங்களா? மாலையிலே ஆராதிக்கிறீங்களா? மதியத்திலே ஆராதிக்கிறீங்களா? அப்படியானால் அந்த ஜீவன் உள்ள தேவன் உன்னை இந்த நாட்களில் என்ன இக்கட்டிலே இருந்தாலும், என்ன உபத்திரவத்திலே இருந்தாலும், என்ன நெருக்கத்திலே இருந்தாலும், என்ன நோயிலே இருந்தாலும் அவர் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அந்த வார்த்தை ஒரு நாளும் இந்த நாட்களிலே அங்கே சொன்ன காரியத்தை செய்யாதபடி திரும்பாது. அவருடைய வார்த்தை அவர் சொன்னதை செய்துதான் அவரிடத்திலே திரும்பி போகும். நம்முடைய தேவன் இடைவிடாமல் இந்த நாட்களை நாங்கள் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய வலது கையை வைத்து இந்த நாட்களை நெஞ்சிலே வைத்து இந்த நாட்களை நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே பொல்லாப்புக்கு தப்புவித்து இந்த நாட்களே காக்கிற தேவனாயிருக்கிறார். அதனாலே இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். தேவனிடத்திலே திரும்புங்கள். இந்த நாட்களிலே அவரிடத்திலே கேளுங்கள். இந்த நாட்களிலே அவர் உங்களை எப்படிப்பட்ட உபத்திரவங்கள், எப்படிப்பட்ட நெருக்கங்கள், எப்படிப்பட்ட பண பிரச்சனைகள், எப்படிப்பட்ட நோய்கள், எப்படிப்பட்ட காரியங்களா இருந்தால் எல்லாவற்றிலும் இருந்து தப்புவித்து உங்களை விடுதலை செய்து தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆமேன், ஆமேன், ஆமேன்.